இலங்கை யூடியூப் சேனல்ல இருந்து ஒருத்தர் பேசுகிறாரு. ரொம்ப நியாயமான கேள்விகள் கேட்குறாரு. அதை அப்படியே போட முடியாது, அதனால தான் நான் ஊட ஊட பேசியிருப்பேன். என்னடா அந்த பொம்பளை பேசிகிட்டு இருக்காளேன்னு விட்டுறாதீங்க. அந்த நபர் என்ன சொல்லியிருக்காருன்னு கவனிங்க.
கடந்த கால யுத்தத்தின் காரணமாக உலகமெங்கிலுமே பரவி சென்றார்கள். அப்படி அவர்கள் பரவி சென்ற நாடுகளிலே ஒவ்வொரு நாடுகளிலும் அவர்களுக்கான அங்கீகாரம் என்பது எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது என்று சொன்னால், அந்த நாடுகளிலே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, அந்த நாடுகளினுடைய அமைச்சர்களாக மாறும் அளவுக்கு இருந்திருக்கிறது. கனடாவிலே இப்போது இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள். பிரித்தானியாவுக்கு பார்க்கிற போது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், உமாகுமரன் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். ஆஸ்திரேலியாவிலே ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். அவர்களெல்லாம் ஆஸ்திரேலியாவிலேயும் பிரித்தானியாவிலும் கனடாவிலும் பிறந்து வளர்ந்தவர்கள் அல்ல. இந்த நாட்டிலே இருந்து அகதியாக சென்றவர்கள், அந்த நாட்டிலே இருந்து அகதியாக சென்றவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுக்கு அந்த நாடுகள் அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரை ஒரு ஐந்து ஆண்டுகள் அந்த நாட்டிலே அகதியாக இருந்தால் பெர்மனன்ட் ரெசிடென்ட் என்று சொல்லக்கூடிய பிஆர் வழங்குவார்கள். அதே போல பத்து ஆண்டுகளிலே அந்த நாட்டினுடைய குடியுரிமை வழங்குவார்கள். ஆனால் இந்த இந்தியாவிலே கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக, நான்காம் ஆண்டுக்கு பின்பதாக நிறைய பேர் எங்களுடைய தமிழ் மக்கள் இந்தியாவிலே தஞ்சம் கோரினார்கள். அவர்கள் முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்தும் இன்னமும் அகதிகளாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக
இந்திய அமைதிப்படை எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. இலங்கை வானொலியில் வந்து மத்தியானம் அவங்களுக்காகவே நிகழ்ச்சி போடுவாங்க, சில பாடல்களை ஒளி ஒளிபரப்புவாங்க. நான் சின்ன வயசு தானே, எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. சரி, இங்கேருந்து அங்கே உள்ள மக்களுக்கு ஏதோ உதவி செய்ய போயிருக்காங்க அப்படின்னு நான் நினைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துட்டு இருந்தேன்.
மிக கோலாகலமாக கொண்டாடினார்கள். அவர்களை தலையிலே தூக்கி வைத்து கொண்டாடினார்கள் ஈழத்தினுடைய தமிழ் மக்கள். அதாவது எங்களை காப்பாற்றுவதற்காக இந்திய ராணுவம் வந்திருக்கிறது, ஸ்ரீலங்கா அரசினுடைய தொடர் நடவடிக்கைகளிலே இருந்து ஈழத்தமிழ் மக்களாக எங்களை காப்பாற்றுவதற்காக இந்திய ராணுவம் வந்திருக்கிறது என்று சொல்லி அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள், ஊர்வலங்கள் செய்தார்கள், மகிழ்ந்து கொண்டார்கள். ஆனால் அந்த நிலைமை முற்றாக மாறி ஈழத்தமிழ் மக்கள் கண்டு அஞ்சி ஒழிக்கின்ற ஒரு ராணுவமாக இந்திய ராணுவம் இருந்தது.
இலங்கையை சேர்ந்தவர் ஜெயிலில் இருக்கார் போல், அவரை வந்து விடுதலை பண்ணுறாங்க போல். அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு சிலோனில் என்னால் இருக்க முடியாது, அங்கே எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதனால் நான் இங்கே தங்குறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே ஏற்கனவே ந நிறைய அகதிகள் எல்லோரும் இருக்காங்க, நீங்கள் எதுக்கு இங்கே தங்கணும், நீங்கள் என்ன இந்த நாட்டு பிரஜையான்ற மாதிரி ஏதோ கொஞ்சம் கேள்விகள் கேட்டிருப்பாங்க போல். உங்களுக்கு எதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அது வருத்தப்பட வச்சுருக்கு, இலங்கை மக்களை வருத்தப்பட வச்சுருக்கு. இவர் செய்தி செய்தி வாசிப்பாளர் இருந்து செய்தி சொல்லிகிட்ருக்காரு. இவர் இலங்கை தமிழர்கள் இந்தியாவுக்கு அகதிகளாக வந்து முப்பது வருஷம் ஆகியும் அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்காம அகதிகளாகவே வச்சுருக்காங்கன்னு இவர் ரொம்ப மன வருத்தத்தோடு பேசுகிறாரு.
நாங்கள் முழுவதுமாக அப்படி இருந்த இந்தியா எங்களை அகதிகளாக வைத்து பார்க்கிறது. முப்பது ஆண்டுகள் கடந்தும் அகதி முகாம்களிலே அடிப்படை உரிமைகள் இல்லாமல்
இப்போ நான் ஒரு நியூஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதனால் நான் இது அவரை அவரோட குரலை மியூட் பண்ணிட்டு நான் சொல்கிறேன்.
நிச்சயமாக ஒரு விடயத்தை நாங்கள் குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்த இலங்கையிலே இந்திய தமிழர்கள் இருக்கிறார்கள்.
போது அவர்களுக்கு குடியுரிமை இருக்கிறது.
ஒரு இந்தியாவும் இலங்கையும் ஏதோ ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்துருக்காங்க.
நாலடியார் குடியுரிமை கேள்வி முன்வைக்கப்பட்ட போது இதே ஈழத்தமிழ் சமூகம் அவர்களுக்காக பேசியது.
அதில் அஞ்சு லட்சம் இலங்கை தமிழர்களை இந்தியாவுக்கு அகதிகளை அனுப்பி வச்சுட்டாங்க.
தந்தை செல்வநாயகம் அவர்கள் எதிர்த்து நின்றார்.
இப்போ வந்து போர் முடிஞ்சிருச்சு.
அந்த தமிழர்களுக்காக பேசினார்.
ஏற்கனவே நம்ம கச்சத்தீவு கிடையாது, அவங்கக்கிட்ட போயிடுச்சு.
அவர்களும் உங்களுடைய மக்கள் என்று பேசினார்.
போர் முடிஞ்சிருச்சு.
ஆனால் இந்தியா அப்படியாக பேசுவதற்கான வாய்ப்பையே நிராகரித்திருக்கிறது.
ஆனாலும் அவங்கள திரும்ப அழைச்சிக்காமல் இருக்காங்க இலங்கை தமிழர்களை. ஒரு பக்கம் சீனா வேறு, நம்மளோட எதிரி நாடு, அது இலங்கையோட ரொம்ப நெருக்கமாக இருக்குது. இப்போ வந்து இவங்க இலங்கை அரசாங்கம் இந்த பேச்சுவார்த்தை எதுவுமே பண்ணாமல் இருக்காங்க. எங்கள் மக்களை திருப்பி நாங்கள் அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க. இலங்கை தமிழர் வந்து இந்தியாவில் வந்து இருக்கிறது அவங்களுக்கு வந்து இடம் காலியாச்சு அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இப்போ குடியுரிமை கொடுக்க ஆரம்பிச்சிட்டா இன்னும் அங்கே இலங்கையில் இருக்கிறவங்களும் திருப்பி இங்கே வர வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து அவங்களுக்கு இது வெற்றி யாருக்கு? இலங்கை இலங்கை அரசாங்கத்துக்கு தானே வெற்றி அப்படின்னு ஒரு இதை சொல்கிறாங்க. இலங்கை தமிழர்கள் அவங்க நாட்டுக்கு போகிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு தனியான அடையாள அட்டை, அவங்க வெளியில் வேலை பண்ணுறதுக்கான ஒரு உரிமை, அந்த மாதிரி சில சலுகைகள் அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்தியாவில் தங்க விரும்புகிறவங்களுக்கு மட்டும் இங்கே குடியுரிமை கொடுக்கலாம். அவங்க நாட்டுக்கு போக விரும்புகிறவங்கள இலங்கை அரசாங்கத்திட்ட பேசி அவங்க நாட்டுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய போயிட்டே இருக்குது.
இனப்படுகொலை இடம்பெற்றது என்று சொல்லுகிற போது இந்தியா அது தொடர்பாக வாயை துறக்கவில்லை. யாரோ யாரோ என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் எங்களுக்காக பரிந்து பேசுகிற போது எங்களுடைய உணர்வோடு தொடர்புபட்ட எங்களுடைய உறவுகளாக இருக்கக்கூடிய இந்தியா இந்த விவகாரத்தில் இப்படியான ஒரு நிலைப்பாட்டில் இருப்பது எந்த வகையில் நியாயம் என்பதுதான் ஒவ்வொரு ஈழத்தமிழனின் கேள்வியுமாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த விவகாரத்திலே ஆஹ் தமிழ்நாட்டு தலைவர்கள் தங்களுடைய எதிர்ப்புகளையும் கருத்துக்களையும் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் எப்போதுமே இந்த தமிழ்நாட்டு தமிழர்களை நாங்கள் குற்றம் சாட்டியதில்லை. அவர்கள்
ரொம்ப நீளமான செய்தி அவர் பேசிகிட்டு இருக்காருங்க. யூடியூப் விதிமுறைப்படி இதை அப்படியே பயன்படுத்த முடியாது. நான் கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது இந்த வீடியோ. அவர் பேசுகிற மாதிரி நான் கேட்குற மாதிரி அந்த வீடியோ ரெடி பண்ணாலும் அது சரியாக வராது. அதற்காகவே நான் கொஞ்சம் பேசி அவர் பேசுவதை கொஞ்சம் இணைத்து போட வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா அவர் சொல்கிற கருத்து எதையுமே விட முடியலை. அது அவங்க டோனில் பேசும்போது அந்த கருத்தே நமக்கு ஒரு இதை உணர்வை கொடுக்குது.
சில கருத்துக்கள் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர் அண்ணாமலை இந்த தீர்ப்பை வரவேற்றிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய சட்டங்களை மதிக்க வேண்டும் என்று சொல்லியும் வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்குவது தொடர்பான சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த விவகாரம் எந்த அளவுக்கு பாரதூரமான நிலைமை ஏற்படுத்துகிறது என்று பாருங்கள். ஒரு தமிழனாக தமிழனுடைய உணர்வை புரிந்து கொள்ள முடியாத நிலையில் எங்களுடைய தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வியையும் நான் இந்த நேரத்தில் முன்வைத்து விடுகிறேன். அதே நேரம் நான் உங்களோடு இன்னும் சில விடயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வழக்கு தொடர்பான செய்தி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி தளத்திலே சில தமிழ்நாட்டு உறவுகள் இப்படி கருத்துக்களை இட்டிருந்தார்கள்.
அப்போ இந்த அமைதிப்படை அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு தோணுச்சு. இந்த தாட்டில் தான் அமைதிப்படைன்ற படமே எடுத்தாங்களோ அப்படின்னு தோணுது. அந்த கதை வேறு, இந்த கதை வேறுனாலும் அதுலேயும் கருணைன்னு ஒரு விஷயம் இருக்காது அமைதிப்படையிலையும், இதுலேயும் அது இல்லாமல் போச்சு அப்படின்னு தோணுது.
எங்களுடைய நாட்டில் ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருந்திருப்பார்கள். எங்களுடைய மக்களுக்கான போராட்டம் அவர்களுக்கானதாக இருந்திருக்கும். நீங்கள் ஆயுதம் கொடுத்து படையினரை அனுப்பி இரண்டாயிரத்தி ஒன்பதிலே முள்ளிவாய்க்காலிலே அந்த பேரவலத்தை நிகழ்த்தாமல் இருந்திருந்தால் எங்களுடைய மக்கள் உங்களிடம் வந்து அகதிகளாக இருந்திருக்க மாட்டார்கள். இந்த நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் தங்களுடைய சுயநிர்ணய ஆட்சியை நிரூபித்திருப்பார்கள். நான் ஒரே ஒரு விடயத்தை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தி விட்டு வருகிறேன். அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் வடக்கிலே குறிப்பாக இந்த புதுக்குடியிருப்பு வன்னிய பிராந்தியத்திலே ஒரு யாசகம் பெறுகின்ற நபரை கூட நீங்கள் அடையாளம் காட்ட முடியாது. அந்த அளவுக்கு எங்களுடைய நிலமும் எங்களுடைய மக்களும் எங்களை காப்பாற்றி கொண்டவர்களும் எங்களுடைய காவலர்களாக இருந்தவர்களும் இருந்திருந்தார்கள். இந்த தேசம் தன்னிறைவான ஒரு தேசமாக எங்களுடைய தேசம் இருந்தது. நாங்கள் யாருக்கிடமும் சோற்றுக்காக பிச்சை எடுக்கவில்லை. அரிசி தாருங்கள், பருப்பு தாருங்கள் என்று சொல்லி வீதிக்கு செல்லவில்லை. நாங்கள் நிறைவானவர்களாக இருந்தோம். ஆனால் அந்த அத்தனை விடயங்களை மாற்றியதில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. நீங்கள் செய்த இந்த வினைகளின் பாரதூரங்களை உணர்ந்து என்றாலும் எங்களுடைய மக்களினுடைய இருப்பின் மீதான கேள்விக்குட்படுத்தலை தொடர்ந்து தவிர்த்து விடுங்கள். இது ஒரு அன்பான வினயமான வேண்டுகோள். மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொடுக்கிறேன், எங்களுடைய தமிழ்நாட்டு உறவுகளின் மீது எங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது. உங்களிடம் அன்பான வேண்டுகோள், எங்களுடைய ஈழத்தமிழ் மக்களினுடைய அந்த இருப்புக்காக உங்களுடைய பிராந்திய ஒன்றிய அரசுகளை வலியுறுத்துங்கள். அன்பான உறவுகளே, நாளை